Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் அப்படிங்கிறது நம்ம இந்திய சமையலறைகளில் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தான். இது சுவையை அதிகரிக்கிறதுக்கு நிறைய உணவுகளில் பயன்படுத்துகிறாங்க. பாயசம் மாதிரியான இனிப்புகள்லையும் காரமான சில உணவுகள்லையும் கூட இந்த ஏலக்காயை பயன்படுத்துகிறாங்க. ஏலக்காய் சாறு, ஏலக்காய் எண்ணெய், ஏலக்காய் விதைகள் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. ஏலக்காய் அப்படிங்கிறது பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு சிறந்த மசாலா பொருள் தான். சரி வாங்க, ஏலக்காயில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயில magnesium, vitamin C, potassium, riboflavin, niacin இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதே நேரத்துல குறைந்த அளவுல கலோரிகளும் அதிக ஆரோக்கிய நன்மைகளையும் தன்னுள்ள வச்சிருக்குது. ஏலக்காய் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? புற்றுநோயை எதிர்த்து போராடுறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயில புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய சேர்மங்கள் நிறைய இருக்கு. ஏலக்காய் பவுடர் இருக்குல்ல, இது புற்றுநோயை எதிர்த்து போராடுறதுக்கு உதவியா இருக்கும். புற்றுநோய் செல்கள் வராம தடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏலக்காய் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஸ்துமாவை குறைக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நுரையீரலுக்கு சுவாசம், காற்றோட்டத்தை மேம்படுத்த உதவுறதுல ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏலக்காய் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மசாலா பொருள். இது அரோமா தெரப்பி, மாற்று மருந்துகள் இது மாதிரியான நுட்பங்கள்ல கூட பரவலா பயன்படுத்தப்பட்டு வருது. பொதுவா உடற்பயிற்சி செய்வோம்ல, அப்ப ஆக்சிஜனை பயன்படுத்துறதுக்கும் உடலோட திறனை மேம்படுத்துறதுக்கும் ஊக்கம் அளிக்கிறதுக்கும் ஒரு வாசனை பொருளா ஏலக்காய் இருக்கும். ஆஸ்துமாக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவியாகவும் இந்த ஏலக்காய் இருக்குது. தொண்டையில உள்ள அந்த காற்றை தளர்த்துறதுக்கும் வீக்கமடைந்த காற்று பாதையை அடைக்கிறதுக்கும் கூட இந்த ஏலக்காய் உதவியா இருக்கும். ஆஸ்துமா இருந்துச்சுன்னா நீங்க ஏலக்காய் எடுத்துக்கிறப்ப அது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். செரிமானத்தை மேம்படுத்த உதவக்கூடிய உணவுகள்ல பிரதானமான உணவு அப்படின்னா ஏலக்காயை சொல்லலாம். இது செரிமானம் செரிமானம் தொடர்புடைய பிரச்சனைகளை நீக்க உதவுது. குமட்டல், வயிறு அசௌகரியம், வாந்தி இது மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏலக்காயை எடுத்துக்கலாம். கூடுதலா ஏலக்காயை சாப்பிட்றது வலி அதிகமா இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுறதுக்கு உதவியா இருக்கும். ஏலக்காய் சாறு இருக்குல்ல, இது இரைப்பை புண்களோட அளவை குறைஞ்சது ஐம்பது சதவீதம் தடுப்பதா கண்டுபிடிச்சிருக்காங்க. பெரும்பாலான வயிற்று புண் பிரச்சனைகளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏலக்காய் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயை சாப்பிட்றது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆய்வு ஒன்றில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்க ஏலக்காய் பவுடராக எடுத்துக்கிறப்ப அது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை தரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது சாதாரண வரம்புக்கு கணிசமாக குறைஞ்சிருக்கிறதும் இந்த ஆய்வின் மூலமாக தெரிஞ்சிருக்குது. ஏலக்காயில அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுறதோட டயூட்ரிக் விளைவுகளையும் தருது. வீக்கத்தை குறைக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வீக்கம் ஏற்படுறது அப்படிங்கிறது உயிருக்கு ஆபத்தான நோய்களோட மூல காரணமாக கூட இருக்கலாம். இதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீக்கத்தை எதிர்த்து போராடுறதுக்கு உதவக்கூடிய சேர்மங்களை ஏலக்காய் தன்னுள்ள வச்சிருக்குது. செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு கூட ஏலக்காய் உதவியாக இருக்கும். ஏலக்காய் பவுடர் நம்ம எடுத்துக்கிறப்ப குறைஞ்சது அது அலர்ஜி சேர்மங்களை தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குறிப்பு: ஏலக்காய் பல ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருந்தாலும் பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்க மட்டும் ஏலக்காயை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த வீடியோல ஏலக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமே எந்தெந்த பொருட்கள்லாம் ஏலக்காயை சேர்க்க முடியுமோ அது மாதிரி சேர்த்து பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.